இந்தியாவில் பிரபல நோய்ஸ் நிறுவனம் கடந்த ஏப்ரல் மாதம் கலர்ஃபிட் பல்ஸ் 4 என்ற ஸ்மார்ட் வாட்ச் ஒன்றை அறிமுகப்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் தற்போது இதன் மேக்ஸ் வெர்ஷனான கலர்ஃபிட் பல்ஸ் 4 மேக்ஸ் என்ற ஸ்மார்ட் வாட்சை இந்தியாவில் இந்த நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. இந்த புதிய ஸ்மார்ட் வாட்ச் ஆனது முன்பு அறிமுகமான கலர்ஃபிட் பிளஸ் 4வை விட பெரிய டிஸ்பிளே கொண்டுள்ளது மற்றும் ஏஐ தொழில்நுட்ப அடிப்படையிலான ஏஐ கிரியேட் அம்சத்தை கொண்டுள்ளது. இந்த புதுமையான ஸ்மார்ட் வாட்ச் மேம்பட்ட அம்சங்களை அதிகமாக கொண்டுள்ளது. இது பயனர்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்தும். கலர்ஃபிட் பிளஸ் 4 மேக்ஸ் ஆனது Bluetooth calling support, IP68 rating, 7 நாட்கள் வரை பேட்டரி லைஃப் உள்ளிட்ட பல அம்சங்களை கொண்டுள்ளது. மனித உடலின் ஆரோக்கியம் சார்ந்த பல கண்காணிப்பு அம்சங்களை இந்த ஸ்மார்ட் வாட்ச் கொண்டுள்ளது. மேலும் இதில் 100க்கும் மேற்பட்ட ஸ்போர்ட்ஸ் மோட்கள் உள்ளன. இந்த வாட்ச் 1.5 மீட்டர் ஆழம் வரை நீரில் மூழ்கினாலும் கூட சுமார் 30 நிமிடங்கள் வரை சேதமில்லாமல் இருக்கும். இந்த வாட்சானது யூசர்கள் வானிலை முன்னறிவிப்புகளை பார்க்கவும் அனுமதிக்கிறது. கலர்ஃபிட் பல்ஸ் 4 மேக்ஸின் விலை வரம்பில் நாட்டில் பல ஸ்மார்ட் வாட்சுகள் விற்கப்பட்டு வருகின்றன. இதில் இருக்கும் 1.95 inch display size தான் ஃபயர் போல்ட் கோம்போர்ட் ஸ்மார்ட் வாட்சிலும் உள்ளது. இதன் விலை 1499 ரூபாய் மட்டுமே ஆகும். ஸ்மார்ட் வாட்சில் ப்ளூடூத் காலிங், 150க்கும் மேற்பட்ட வாட்ச் பேஸ்கள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.